ம், உப்புலாம் கரெக்டாக இருக்கு.
என்னக்கா வடை கேசரிலாம் ரெடி ஆயிடுச்சு போல இருக்கே.
வாடி வாடி வாடி.
என்ன சமைச்சு நீயே சாப்பிட்டு நிற்க எல்லாத்தையும்?
இல்லடி இல்லடி, உப்பு இருக்கான்னு பார்த்தேன்டி.
இப்படி கொஞ்சம் கூட நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த கொஞ்சம் சாப்பிடு.
ஞம் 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 ஞம். ம், சூப்பராக இருக்கு. ஏக்கா கேசரி புட்டுலாம் ரெடி ஆயிடுச்சா?
புட்டுக்கு மாவு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இன்னும் சர்க்கரையும் தேங்காவும் போடணும். அதில் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இட்லி மட்டும் ஊற்றி வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு.
கேசரியில் நீ தான் செஞ்சியாக்கா?
ஆமாண்டி, நான் தாண்டி செஞ்சேன்.
நீ செஞ்சனாலே கொஞ்சம் பயந்தான். சக்கரை போட்டியா உப்பு போட்டியா?
ஆ, மிளகாத்தூள் போட்டேன்.
<laughs> நீ போட்டாலும் போடுவேன்.
இவகிட்ட பேசினே இந்த வடையை தீய விட்டேன் பாரு.
ஆமாம், இல்லைன்னா மட்டும் அப்படியே பதமாக எடுத்துகிட்டு இருப்பேன்.
சும்மா ரெடி.
உனக்கே சரியாக சமைக்க தெரியாது, நீ எப்பத்துலேருந்து இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்ச? இது உனக்கே ஓவராக தெரியல.
எங்கள் அக்கா செய்ய செய்யன்னு பார்த்தா அதுக்கு கத்துறதுக்கே நேரம் பத்தலை. அது பொண்ணுட்டு கத்தின்னு இருக்கு, முட்டை குடி எண்ணெய் குடின்னு இன்னும் அதான் பையன் இருக்கு. அதனால தான் அதை நம்மளாம் வேலைக்காகாது காலை டிஃபன் ரெடி பண்ணோன்னு நானே ஒரு குத்து மதிப்பாக செஞ்சு நிற்க எல்லாத்தையும்.
சரிக்கா, பார்த்து கொஞ்சம் பக்குவமாக செய்ய, நாலு பேருக்கு கொடுக்க வேண்டியது, அப்புறம் வந்து சிரிப்பாக சிரிச்சு போயிட போகுது.
அதாண்டி பார்த்து பார்த்து செஞ்சு நிற்கேன். நான் செய்த என் பையனே கிண்டல் பண்ணுவான், நான் சாப்பிட மாட்டான். இல்லை வேறு ஊர் ஃபுல்லாக வேறு இன்னைக்கு தரணுமா, ரெண்டு தெருவுக்கு மூணு தெருவுக்கு. அப்புறம் நான் தான் செஞ்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், கிண்டல் பண்ணுவாங்க போகும்போது வரும்போதெல்லாம், வேலைக்கு வரும்போது நூறு நாள் வேலைக்குள்ள போகும்போது நீ தான் செஞ்சியா கேசரி, உப்பு நல்லா சூப்பராக இருந்ததுன்னு.
ம், அவ்வளோ பயம் இருக்கட்டும் உடம்புல. இன்னும் புட்டுக்கு வந்து சர்க்கரையும் தேங்காய் மட்டும் போடணுமா? தேங்காய் திருவி எத்தனை வருவேன்?
ஆமாடி, தேங்காய் திருவடி. சரி, இட்லி ஊற்றி வச்சிடலாம். ம், இட்லி ஒரு வீடு ஊற்றி வச்சாச்சு. இன்னும் எத்தனை வீடு ஊற்றுறோம் தெரியலையே. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி கொடுக்க போதான். ஒரு ஒரு இட்லினா கூட சீக்கிரமாக முடிஞ்சிடும். ரெண்டு ரெண்டு இட்லினா கணக்கு போட்டு இன்னும் ஒரு அஞ்சு ஈடு ஊற்ற வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடி எல்லாத்தையும் முடிச்சிட்டியா? இட்லி ஊற்றி வச்சிட்ட போல இருக்கு. ஆமாக்கா, இட்லி ஒரு வீடு ஊற்றி வச்சிருக்கேன்க்கா. இன்னும் எத்தனை இட்லி ஊற்றணும்? ம், வீட்டுக்கு ரெண்டுன்னு கணக்கு போட்டேன்னா எப்படி இருந்தாலும் ஒரு இந்த தெருவில் ஒரு பத்து வீடு, அந்த தெருவில் ஒரு பத்து வீடு, இன்னும் ஒரு அஞ்சு வீடு ஊற்றணும்டி. சரிக்கா, ஊற்றிடலாம்க்கா. பெரிய பொண்ணு வந்த மாதிரி இருந்தது, எங்கே காணோம்? புட்டுக்கு போகிறதுக்கு தேங்காய் திருவ சொல்லியிருக்கேன்க்கா, அதான் போயிருக்கா. அவகிட்டே சொன்ன பாதி தேங்காய் அவ்வளோ தின்னுடுவாளே. ஐயோ, அதெல்லாம் மறந்துட்டேனே. இட்லி வந்துச்சா பார்க்கலாம்.
ஆ, அப்படியே நடிக்காத. நீ என்னை பற்றி தான் பேசுனது எனக்கு தெரியாதா?
கேட்டுட்டியா எல்லாத்தையும்?
ஆமாம், பாதி தேங்காய் நானே சாப்பிட்றேன்னு என் மேலே பழிக்க சொல்கிறல நீ.
இல்லடி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
நீ விளையாட்டுக்கு சொன்னாலும் நிஜமெல்லாம் அதான் பண்ணி வச்சுக்கிறேன். பாதி தேங்காய் சாப்பிட்டேன், பாதி தேங்காய் தான் போட்டிருக்க புட்டுல. இந்த கொஞ்சம் சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க அதில். பின்ன தேங்காய் திருவும் போது வாய் நம்ம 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 இருந்து அதான் பாதி சாப்பிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பாதி தேங்காவது போட்டு மொத்தத்தையும் சாப்பிடாம கொடு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டுன்னு வச்சுக்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
ம், அப்படியே கூட கொஞ்சம் ரெண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் லவங்கெல்லாம் போடுங்க, நல்லா சூப்பர் வாசனையாக இருக்கும்.
இது பச்சை கற்பூரம் லவங்கம்மா, நம்மளாம் லட்டடி செய்கிறோம். ஆ, இது புட்டுடி, ஏலக்காய் வட்டம் போட்டால் போதும்.
போடுக்கா, ரெண்டு ரெண்டு போடு, நல்லா வாசனையாக இருக்கட்டும்.
அதெல்லாம் போடக்கூடாது, கம்முனு. ஏக்கா, இந்த கேசரியை வந்து ஒரு தட்டில் கொட்டி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம்க்கா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. ஆமாண்டி, கரண்டில் எடுத்து வச்சு வச்சுக்க, ஒருத்தருக்கு அதிகமாக போயிடும், ஒருத்தர் கம்மியாக போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முறுக்கிக்குங்க. ஒரு தட்டில் கொட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் ஒரே சைஸாக. அப்போ தான் அப்படியே எடுத்து எடுத்து குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி, எங்கள் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு போவீங்களே, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுங்க. என்ன, எங்கள் மாமியார் நல்லா சாப்பிடும்.
உங்கள் மாமியார் நல்லா சாப்பிடுமா இல்லை நீ செகண்ட் ரவுண்டு போய் சாப்பிடுவியா?
ஆ, எங்கேயோ ஒரு வாட்டி சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா ஒரு பதினோரு மணிக்கா பசிக்கும் இல்லையா, அப்போ வீட்டில் கொடுத்து வச்சிருப்பீங்களா, அதை போய் நான் சாப்பிட்டுப்பேன்.
ம் அப்படி சொல்ல. அவள் இப்படி தான். நீ வேலையை பாரு. இட்லி வந்துட்டு இருக்கோம், அந்த இட்லி எடுத்துட்டு வேற இட்லி ஊற்று.
வேறு இட்லின்னா எனக்கா டம்ளர் இட்லி ஊற்ற போகிறீங்களா?
இல்லடி, இன்னொரு ஈடு ஊற்றணும், இன்னும் அஞ்சு ஈடு ஊற்றணும். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு தான் ஊற்றணும்.
சரி, ஏதோ ஒன்று பண்ணுங்க. இப்போ என்ன ரெடி ஆயிடுச்சு, தட்டில் வச்சு கொடுங்க. அப்படி வரமா உட்காந்து சாப்பிட்றேன்.
இருடி, முதல்ல குழந்தைய கொடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்மளாம் சாப்பிடலாம்.
ஆமாம்ல, வாணி கொடுக்கணும்ல. சரி சரி, கொடுத்துட்டு வா. நான் அதுக்குள்ளே தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாருக்கும்.
ஊரில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மிச்சம் மீதி விட்டு வைடி.
ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம் எடுத்து வந்து கொடுத்துடலாம். அக்கா என்ன ரெண்டு இட்லி வச்சுக்கோக்கா. போதுண்டி போதுண்டி, இதை ஏவ சாப்பிட மாட்டா. இதுக்கே அவ கிட்ட போய் நம்மளை கட்டணும். அங்கங்கே பிள்ளைங்க எப்படி சாப்பிடுதுங்க, இவ அப்படியே சாப்பிடணும்னா முக்கால அழுவா.
சரி, வாணி சாப்பிட்டா பாருங்க, அப்படி இல்லைன்னா எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் சாப்பிட்றேன். எதுக்கு புள்ளிய கத்தின்னு கிடக்குற?
இவ ஒருத்தி சும்மாவே இருக்க மாட்டா. கொஞ்சம் வழி விட்றி.
நான் இப்போ அப்படின்னா தப்பாக சொல்லிட்டேன், செலுத்துக்கும் போதே. ம் நாலு வடை, ஒரு ஆறு இட்லி, ஒரு மூணு கரண்டி ம், கேசரி, ம், ஒரு பாதிக்கு இன்னும் புட்டு எடுத்துக்கலாம்.
போதுமாடி?
பத்தாதுக்கா, செகண்ட் வருவேன், சாப்பிட்டு வரேன். ம் போதும், கொஞ்சமாக வச்சுக்கலாம், மற்றவங்களுக்கு வேணும்ல. சரிக்கா, அப்படிக்கா உரமாக உட்காந்து சாப்பிட்றேன். ஆ, எதுனா வேணும்னா கேட்குறேன், எடுத்துகிட்டு வந்து கொடுண்ணே.
ஆ சரி சரிடி.
ம், ம், ம். பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சுருக்கேன் எல்லாமே.
நல்லா இருக்காடி. நான் அப்புறம் பயந்துனே இருந்தேன்டி.
நீ ஏன் பயப்படுற? நீ சமைச்சதை சாப்பிட்றோம் பார்த்தியா, நாங்கள் தான் பயப்படணும், நீலாம் பயப்படாத.
அடி வாங்க போற பாரு. பெரிய பொண்ணு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னாதானே தெரியும், சொல்லாமலே தெரியுமா? தெரியுமாண்ணே எனக்கா தெரியும்.
காலையில பரிமளா வந்ததுங்க.
ம்
நாட்டுக்கோழி முட்டை ஒன்று பத்து ரூபான்னு வித்துருந்ததுடி. அதுக்கப்புறமா பன்னெண்டு ரூபாய் ஆகுச்சு. இன்னைக்கு என்னன்னா இருபது ரூபாவா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்குது.
அது ரொம்ப அநியாயம் பண்ணுதுக்கா வர வர. ஆ, அந்த கோழிங்களை வச்சுக்குது, ஆறு கோழி தான் வச்சுக்குது, அவ்வளோ சீன் போடுது. நம்ம உலகத்திலே இல்லாத ஒரு கோழி வச்சுருக்கமே, நாட்டு முட்டை வீட்டில் தான் கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு கோழியை பிடிச்சி பிரியாணி செஞ்சிட போகிறேன் பாரு.
ம் நம்மளே போய் கேட்டால் கூட முட்டை இல்லை இல்லைன்னு சொன்னோம். இன்னைக்கு காலையில வாண்டடாக தூக்கின்னு வந்துச்சு. அப்பயும் எனக்கு கொஞ்சம் லேசாக டவுட்டாக தான் இருந்தது. நம்ம கேட்டாலே இல்லைன்னு தான் சொல்லும், இது என்ன இவ்வளோ முட்டை எடுத்துன்னு வந்திருக்குதுன்னு. ஒரு முட்டை இருபது ரூபாவா. இன்னும் கேட்டால் முப்பது ரூபா ஐம்பது ரூபான்னு கூட வாங்கிறதுக்கு ஆள் இருக்கான்.
ம் ம் எங்கே வாங்குறாங்களோ அங்கேயே திரும்ப கொடுக்க வேண்டியது தானே, எங்கே எதுக்கு எடுத்துட்டு வந்தது அது?
வாங்கி கொடுக்கணும் ரெடி டெய்லியும் ஒரு ஒரு முட்டையாவது. ஆ அதுக்கு சாக்கு வச்சு எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்குது. இப்போ சொன்னாதான் விலை கொடுத்து கொடுத்து வாங்குவாங்க, இவ்வளோ விலை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நோட் பண்ணி வாங்கி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகுது.
வாங்கிட்டு வந்ததுன்னு சொன்ன பற்றியா, அங்கே தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஒருவேளை கடையிலேருந்து இந்த வாங்கி முட்டையை வாங்கி வெள்ளை முட்டையை வாங்கி அந்த டிடி கஷனில் நினச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குமோ? ஏன்னா நிறைய முட்டை எடுத்து வந்து சொல்கிறேன், அதே ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிடணும். அதுக்கு திடீர்னு எங்கேருந்து அவ்வளோ முட்டை கிடச்சிது?
ஆமாடி, நீ சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம்டி. செக் பண்ணி பார்க்கணும். எங்கள் அக்கா வேற அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிடும் எல்லாரையும். அந்த முட்டையை உடச்சி ஊற்றும் போது பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
அது எப்படி கண்டுபிடிப்பேன் உடச்சு ஊற்றும் போது?
இந்த மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து கடையில் விற்கிது அந்த முட்டை, வெள்ளை முட்டை. இதா நாட்டுக்கோழி முட்டைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் டார்க் கலரில் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். அது இருந்துச்சுன்னா நாட்டுக்கோழி முட்டை அது.
ஓஹோ, இப்படி தான் கண்டுபிடிக்கணுமா?
அக்கா, வயசுக்கு வந்த பசங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களே இந்த உ- உளுந்து வறுத்து ஏதோ வெள்ளம்லாம் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்களா?
இல்லடி இல்லடி, அது எங்கள் அம்மா வந்து தான் செஞ்சு தர சொல்லியிருக்காங்க. காலையில் எங்கள் அம்மாவும் கோமாளிக்க மாமியாரும் எங்கேயும் காணாமல் போயிடுச்சிங்க. அதுக்கு வந்த பிறகு தான் செஞ்சு தர சொல்லணும். அது பக்குவமாக எனக்கு செய்ய தெரியாது.
அவங்களாக்கா அங்கே தான் பார்த்தேன். இந்த கோயில் இருக்கு பார்த்தியா, சிவன் கோயில், அந்த வாசல் தான் உட்காந்துருந்தாங்க. ஆமாம், மீனா மாமியார், அப்புறம் என் என் வீட்டு மாமியார், அப்புறம் கோமதி மாமியார், ஆ, அப்புறம் உங்கள் அம்மா எல்லாருமே அங்கே தான் உட்காந்துருந்தாங்க.
ஆமாண்டி, காலையில் வீட்டில் எந்த ஒரு வேலையும் இல்லாத மாதிரி ஓடிட்டுங்கடி. ஏந்துட்டு பல்ல வளைக்கிட்டு நெத்தியில் ஒரு உபதி பட்டி வச்சுக்கினேன்.
அவங்க வேலை செய்கிற சொன்னா தான் நீங்கள் தான் வேணாம் வேணாம் நீங்கள் கஷ்டப்படாதீங்கம்மா நாங்களே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறீங்க. அதான் சரி நம்ம எதுக்கு வெட்டி உட்காந்துக்கணும்னு போய் கதை பேசுகிறாங்க.
சரி வயசானவங்களாச்சே பாவம் சொல்லிட்டு அப்படி சொன்னேன். ஏதோ கீழே இங்கே உட்காந்து ஏதோ சொல்லலாம், அப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு அது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரே ஓட்டம், அந்த சின்ன பசங்களாம் ஓடுதுங்க பாரு ஸ்கூல் விட்டா அந்த மாதிரி ஓடி போகுதுங்க. போகுதுங்க இதோட சாயங்காலம் தான் வந்து உள்ள நுழைங்க. அவங்க டிஃபன் கூட அவங்க தேடி கண்டுபிடிச்சி எந்த தெருவில் இருக்கிறாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி தான் அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கணும்.
அவங்களாம் நல்லா ஜாலியாக தான் இருக்கிறாங்க. ம் நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. காலையிலேருந்து வீடு பெருக்கிறதோ சாமான் துலக்கிறதோ சொத்தாக்கிறதோ எவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
நிஜமாக சொல்லி இதெல்லாம் நீ தான் செய்யறியா உங்க வீட்டில்?
இல்லை இல்லை, பாதி வேலை நான் செய்வேன், மீதி வேலை எங்கள் மாமியார் செய்யும். அதுவும் பாவம் இல்லை, காலையிலேருந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு கதை பேசுறதுக்கு போகுது. அதான் சொன்னேன்.
என்னமோ மொத்த வேலை நீயே செய்கிற மாதிரி எனக்கு கதை நிட்டு வெடி.
ரொம்ப பேசாத, இட்லி வந்துச்சான்னு பாரு, முத்தீர வாசனை அடிக்குது.
ஐயோ கீரை வாசனை அடிக்குதா? எந்த வாசனை இல்லையடி.
சும்மா சொன்னேன், வெந்துட்டு இருக்கும், திறந்து பாரு.
ம் இட்லி நல்லா வெந்துச்சு, இதில் ஊற்றி வச்சிடலாம் மாவு.
ம் ரெண்டு இட்லி கொண்டா வச்சுருக்கீங்களா?
ஆமாண்டி, ஏன் இட்லி கொண்டா உன்னை வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தேன். ஆமாம், அப்போ தான் மாற்றி மாற்றி இட்லி ஊற்றுறது கரெக்டாக இருக்கணும். ஒன்றத்தையும் நம்ம இந்த வேலையாகாது. ஒன்று வேகத்துக்குள்ளே ஒன்றுல மாவு ஊற்றி வச்சுட்டு வச்சுக்கேன். ஆ அது வெந்தவொடனே இறக்கிட்டு தூக்கியில் போட்டுக்கலாம். அந்த வீட்டிலேருந்து ஒன்று எடுத்துன்னு வந்தேன்.
எங்கேக்கா அவங்க பசங்கள்லாம் காணோம்?
அந்த ரெண்டும் விளையாடி நிற்குங்கடி.
பசங்களை சு- கூப்பிட்டு வடை கேசரிலாம் வச்சு கொடுக்க.
ஆமாண்டி, உங்களை கூப்பிட்டு சாப்பிட சொல்லணும். சதீஷே, சஞ்சு இங்கே வாங்க, சாப்பிடுங்க வாங்க.